தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் பேரறிஞர், தமிழ் புலி, தமிழ் இனத்திற்காகவும் தமிழ் மொழிக்காண்டியும் அயராது உழைத்தவர். இந்திய சுதந்திர போராட்ட போராட்டத்திற்காண்டி பல்வேறு நாட்கள் சிறை சென்றவர் ஐயா அண்ணல் தங்கம் அவர்கள். அதாவது அவருடைய பெயர் சுவாமிநாதன், அதை தமிழில் இருக்க வேண்டும் என்பதற்காக அண்ணல் தங்கம் என்று மாற்றிக்கொண்டார். அதுபோல தமிழ் அறிஞர்களும் தங்களது பெயரை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று மிகவும் ஆசைப்பட்டு அவர்களுக்கு கடிதம் எழுதும் பொழுது இந்த தமிழ் மொழியிலே எழுதினார். அதாவது கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுக்கு கடிதம் எழுதும் பொழுது கார்மேக அழகன் என்று பெயரில் எழுதுவார். அதுபோல பல எண்ணற்ற செயல்களை செய்தவர் ஐயா அண்ணல் தங்கம் அவர்கள். உலகத் தமிழர்கள் அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று உலகத் தமிழர் தற்காப்பு இயக்கம் என்று இயக்கத்தை கட்டியமைத்தவர். அனைவரும் தமிழ் மொழியில் பெயர் சூட வேண்டும் என்று தமிழ் மொழி இயக்கம் என்ற இன்னொரு இயக்கத்தையும் கட்டியமைத்தவர் ஐயா அண்ணல் தங்கம் அவர்கள். அன்றைய காலகட்டத்தில் தமிழ் தேசியத்தை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று அனைத்து தமிழ் அறிஞர்களையும் ஒருங்கிணைத்து தமிழ் தேசிய திருநாளாக பொங்கல் திருநாளை கொண்டாடியவர் ஐயா அண்ணல் தங்கம் அவர்கள். தமிழ் மொழியை அனைவரும் கற்க வேண்டும், அனைவரிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்று தமிழ் இனம் என்ற நாளிதழ் நடத்தியவர் ஐயா அண்ணல் தங்கம் அவர்கள். இவரை பற்றி இன்னும் எண்ணற்ற பல சிறப்புகள் கொண்டுள்ளார். அதாவது தமிழ் மொழிக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் அரும்பாடுபட்டவர் ஐயா அண்ணல் தங்கம் அவர்கள். அவர்களை பற்றி ஒவ்வொரு தமிழரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். அனைவரும் தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.